ஸ்ரீமதே கோபாதேசிய மகாதேசிகாய நம. ஸ்ரீமத் கோதாயை நம. நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்றம்மனாய் மாற்றமும் தாராதோ வாசல் திரவாதார் நாற்றத்துழாய்மொழி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாழ்வீந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ? ஆற்ற அளந்துடையாயரங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரம்பாவாய். நோற்றுச் சுவர்க்கம் புகின்றமனாய். இந்த கோபிகை ஏற்கனவே இந்த உபாசனையில் முழுகி கரை கண்டு ஒரு நல்ல ஸ்திதியில் இருக்கக்கூடியவள். அதனால் இவருக்கு இனிமேல் மேற்கொண்டு ஒரு உபாசனை என்பது தேவையில்லை என்பதான ஒரு நிலையுடைய ஒரு வசதியான தோழி. அதனால் இப்பேற்பட்ட பெரியவாளை கூட்டுட்டோம்னா இன்னும் வழி நன்னா கிடைக்கும், எப்படி அனுஷ்டானம் பண்ணணும் அதெல்லாம் காமிச்சு தருவாளாம். அதுக்காக அதனால என்னென்னா இன்னொரு விஷயம் சொல்கிறா சம்பிரதாயபூர்வமாக சரணாகதி. எம்பெருமானிடத்தில் சரணாகதி ஒருத்தன் பண்ணிட்டான் அப்படின்னா அவனுடைய அனைத்து விதமான கவலைகளையும் எம்பெருமான் போக்குவான். அப்போ அந்த கவலையெல்லாம் அவன் பட ஆரம்பிச்சிருவான். இவாளோட கவலையெல்லாம் ஆஹா அவளுக்கு இது வருது அது வருது அது வருதேன்னு பட ஆரம்பிச்சிருவானா. அதனால பர சமர்ப்பணம், நம்மளுடைய பாரத்தை எம்பெருமானோட திருவடியில சமர்ப்பிச்சிடணும். சமர்ப்பிச்சுட்டா இது எந்த ஜென்மாந்தரத்தில் என்னென்ன காரியங்கள் பண்ணோமோ அதனால் வந்த இந்த ஊழி திருவனை சரியா போச்சா, இதை வந்து மாற்ற முடியாது. அதில் நல்வினையாகவும் இருக்கலாம், தீவனையாகவும் இருக்கலாம். ஆனால் இது இரண்டையுமே எம்பெருமான்கிட்ட சமர்ப்பிக்கணும். எப்படி சமர்ப்பிக்கணும் அப்படின்னா, இந்த பாரத்தை எப்படி சமர்ப்பிக்கணும்னா ஆச்சாரியன் பக்கத்தில் போய் விழுந்து ஆச்சாரியன்ட்ட பிரார்த்திக்கணும். பிரார்த்திச்சுட்டா பரசமர்ப்பணை, இந்த எம்பெருமானிடத்தில் நம்மை கொண்டு சேர்ப்பிப்பவர் ஆச்சாரியன். அதுதான் விஷயம். அவர் வந்து நமக்காக பிரார்த்திப்பார். அந்த மாதிரி பிரார்த்திச்சுட்டார் அப்படின்ட்டார்னா அதுக்கப்புறம் நம்ம பிரபன்னல் ஆயிடுவோம். அதுதான் விஷயம். பிரபன்னல் ஆயிட்டா பிரபன்னால் விஷயத்துல பெருமாள் தானே கவலைப்பட ஆரம்பிச்சிடுவான். அவளுக்கு இது நடக்கிறதே அது நடக்கிறதே. அதனால தான் பெரியவாள் நிச்சிந்தியா இருப்பாள். நிச்சிந்தியா இருந்துட்டான்னா அந்த கவலையெல்லாம் அவன் பட்டுன்னு காரியத்தை முடிச்சிருவான். இது பிராரத்த கர்மா. அதனால அனுபவிச்சுட்டு இருப்பா பெரியவாள்லாம். அதனால அவெல்லாம் கேட்க மாட்டான், இதுக்கு பரிகாரம் என்ன அதுக்கு பரிகாரம் என்ன, எனக்கு கஷ்டமா இருக்கு, என் கஷ்டத்தை போக்கணுமே அப்படின்லாம் பெரியவா ஏன் கேட்கல அப்படின்னா இதுதான். கடைசி காலத்துல கூட அவஸ்தைப்பட்டு பிராணன் பிரியும். ஆனால் அது நம்மள்ட்டெல்லாம் சொல்ல மாட்டான். நாம சொல்லுவோம், இத்தனை பெருமாளை சேவிச்சா இப்படி கஷ்டப்படுறாளேன்னு. அவளுக்கு தெரியும் நமக்கு கொடுக்க வேண்டியதில் இத்தனை லகுவாக குறைச்சிருக்கான எம்பெருமான். அதனால வாயே திறக்க மாட்டான் எம்பெருமான் இடத்துல. ஏன்னா பரம காருணிகன் எம்பெருமான். அதனால மோசமான தீவினைகளை எம்பெருமான் சமர்ப்பிக்க கூடாது, அதை அனுபவித்தே கழிக்கணும்னு அதான் பெரியவா. என்றைக்குமே நல்ல வசுவை தான் பெருமாள்கிட்ட சமர்ப்பிக்கலாம். அதுதான் விஷயம். அது நம்மளை போன்றவாளுக்கு கிடையாது, அது பெரிய மகான்களுக்கெல்லாம் சொல்கிறான். நோற்றுச்சுவர்க்கம் புகின்றம்மனாய். இந்த தோழி ஏற்கனவே தபஸில் கூடியாச்சு. எல்லா தோழிகளை விட சீனியரான தோழி. அதனால இவன் என்னன்னா எல்லாத்திலையும் அனுபவம் வாய்ந்தவளா இருக்கா. இவள் மாற்றம் தாராதோ வாசல் திறவாதாய் மாதிரி ஏமா இன்னும் கதவை திறக்கலன்னு கேட்க, நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பரிதனும் பொன்னியினால். அம்மாடி உள்ளுக்குள்ளேயும் துவல மாலை கேட்க வாசனை வருதே, எனக்கு சந்தன வாசனை வருதே, உள்ள கிருஷ்ணன் இருக்கானோ அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணன் இருக்கானோன்னு வாய் திறந்து கேட்கல, உள்ளுக்குள்ளேருந்து வாசனை துவல வாசனை வருதே. துவலமுடி அருள் வரதர் துவக்கிலென வைத்தேனே அப்படி வசத்தியா சுவாமி தேசிகன் அருள் வரதன் நிலையனுக்கு நான் அம்பா நான் அமிழ்ந்தேனேன்னு அந்த வரதனை சொல்றாரு வசத்தியா. திருமஞ்சனாகும் இந்த திருமுடியில திருத்துழா இருக்கும், கடைசி வரை அது கலையாது. எத்தனை திருமஞ்சனம் வேணா நடக்கும், அத்தனை இருந்தாலும் கடைசி திருமஞ்சனம் வரை இந்த திருத்துழா இருக்குமா. அதனாலதான் அவனுக்கு மட்டுமே அந்த பேரு துவலமுடி அருள்வரதர் துவக்கிலன் வைத்தேன் தேசிகன் மங்களாசாசனம் பண்றார். அது மாதிரி நாற்றத்துழாய்முடி அம்மாடி உள்ளுக்குள்ளேருந்து திருத்துழா வாசனை. அது என்னன்னா நந்தகோபனுக்கு அருகாமையில் உள்ள கிரகம் இது. அதனால எம்பெருமான் என்னென்ன நேரையும் வருவான், பின்பக்கம் வந்து வருவான், செவர் ஏறி குதிச்சும் வருவான், அவன் இஷ்டம் எப்படி வேணா வருவானாம். சரியா போச்சா? அதனால எப்போதும் எப்படி வருவான், எப்போதெல்லாம் திரும்பி போவான்னு சொல்ல முடியாது. அதனால முக்காவாசி இங்கே தான் இருப்பான் அவன். ஒருவேளை அவன் இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிறான். ஏன்னா அதுக்கு சாமியம் என்ன, உள்ளுக்குள்ளேருந்து திருத்துறா வாசனை அடிக்கிறது, சந்தன வாசனை. இவன் உடனே சொல்கிறான், அதை ஏண்டி போடி, ஒரு அணைப்பு அணைச்சுண்டான எம்பெருமான் 100 குளியலுக்கு இந்த வாசனை எனக்கு போகவே போகாது. அதனால அவன் ஒரு தடவை வந்தான்ங்கிறது வாசம், அதுக்காக பழி போடாது, எங்கிட்டயே இருக்கான்னு நானும் வரேன், உங்களோட சேர்ந்து சேவிக்க வரேன் அப்படின்னு கூப்பிடுறாளாம். நாற்ற துழாய்மொழி நாராயணன் நம்மால் போற்ற பரிதனும் பொன்னிய நாள். அப்பேற்பட்டதான எம்பெருமானை சேவிச்சோன்னா நூற்று சுவர்க்கம். சுவர்க்கம்னா வைகுண்டம்னு அர்த்தம். இந்திரனோட பிரமன் ஈசன் இமையவரெல்லாம்னு இருக்கிற சுவர்க்கம் இல்லை, இந்திரன் இருக்கிற சொர்க்கம் இல்லை. இந்த சொர்க்கத்தை ஏன் வேண்டாம் தியாஜ்யம் பண்ணணும் அப்படின்னா, இந்த சொர்க்கத்துக்குள்ள போகலாம், இந்த சொர்க்கத்தில் போனால் எல்லாத்தையும் இந்திரன் மட்டுமே அனுபவிப்பான், மற்றவாலாம் அதை வேடிக்கை பார்க்கலாம். இந்திரன் மட்டுமே அனுபவிப்பான், வேடிக்கை பார்க்கலாம். அந்த சினிமா படம் மாதிரி அங்கே போனால் அந்த ஹீரோ எல்லாம் என்னோ பண்ணலாம், அதெல்லாம் நம்மளே நினச்சின்ற மாதிரி நினச்சிட்டு வரோம். வெளியில் வச்சு நம்ம சுயரூபம் வந்துடும். நம்ம கவலையில் இந்த மாதிரி எப்போ தீருவோம் இல்லையா? அப்போ இது எப்படி அனித்தியமோ இதே அனித்தியம்தான் அந்த சுவர்க்கம். அதனால தான் நம்ம வந்து சொர்க்கத்தை பிரார்த்திக்கிறது கிடையாது. நரகம் கேட்கவே வேண்டாம், யாரும் பிரார்த்திக்க மறுப்பது இல்லை. சொர்க்கமும் கேட்கப்படாது, அபேட்சிக்கப்படாதுங்கிறதுக்கு இது ஒரு காரணம் சொல்கிறான். அதுதான். ஆனால் இங்கே என்ன சொல்கிறேன்னா, தபசிருந்து சொர்க்கத்துக்கு போகிறான்னா அந்த சொர்க்கம் இல்லை, அது வைகுந்தம். எம்பெருமான திருவடி நிழலான வசத்தியான வரப்போகிறதுல வைகுண்ட ஏகாதசி, அது மாதிரி வைகுண்டம் என்ன அதுக்கு சொல்கிறாளாம். நாற்றத்துழாய்மொழி நாராயணன் நம்மால் போற்ற பரிதனும் பொன்னினால். நம்ம உட்காந்து உபாசனை பண்ணோம்னா கேசவா மாதவா மதுசூனா நாராயணா திரிவிக்ரமான் ஜபம் பண்ண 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 எம்பெருமான் நமக்கு சமீபம் வந்துடுவான்னு காமிச்சு தருவார். இப்பேற்பட்டதான தோழி, இந்த தோழி எங்க அரைச்சா ஆற்றால் அந்துடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரம்பாவாய் அம்மாடி.
உனக்கு யார் தூக்கத்தை கொடுத்தா இப்படி ஏந்து வராமல் இருக்கே? கும்பகர்ணனோ. தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான். தான் தோத்துட்டு அந்த வரத்தை உன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானா நன்னா தூங்கும் சொல்லிட்டு. ஆனால் அவனோட தூக்கத்தில் என்ன வந்தது? தாயாரோட ஹிம்சை வந்தது. சீதேவி நாச்சியார் வசத்தியா நமக்கு பூமியில கிடைச்சா இல்லையா ஜனகவல்லி ஜானகி, அவளுக்கு கஷ்டத்தை கொடுத்து தூங்கின்னு இருந்தான். ஆனால் இங்கே என்ன தூக்கம்? எம்பெருமானோட சேர்ந்த சேர்க்கும் சுயந்த தூக்கம். இங்கே பெரிய பிராட்டியும் கூட துணைக்கு நிற்கிறா. அதனால அவளை நின்று சேவிச்சுட்டு ரெண்டு பேரும் சேவிச்சு என்னையும் சேர்த்துக்கோ, உங்களோட இந்த ஆனந்த அனுபவத்தில் என்னையும் சேர்த்துக்கோன்னு ஒசையா பிரார்த்திக்கிறாளாம். சரணாகதி தத்துவம் என்னென்னா வசதியான நம்மளோட பெரியவா யார் இருக்காளோ அவள்கிட்ட தாழ இருந்து பேசணும். இது ஆச்சாரிய ஸ்தானத்தில் இந்த தோழியை வச்சுட்டு இருக்கா. அதனால அவளை கூட்டு பிரார்த்திக்கிறா, நீ வா, தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோன்னா எங்களோட கஷ்டத்தில் நீ தானே பார்த்து திறக்கணும். அதனால இந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு நீயா இறங்கி வான்னு கேட்குறா. எங்களுக்கு சொல்ல தெரியல அப்படிங்கிறாளாம். அது யார்கிட்ட சொல்லணும்னு ஆச்சாரியன்னு சொல்லுவோம். ஆச்சாரியா தெரியல, ஏதோ ரொம்ப ஹிம்சையாக இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு வழியை காமிக்கணும். சரியா? ஒன்றுன்னா சொல்ல முடியாது, ஒன்று சொன்னோம் 9 சொன்னோம் 1000 சொல்ல வேண்டியதாக இருக்கும். திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும், குறையாவே வந்துட்டு இருக்கும். அதனால பொதுவாக சொல்லிட்டோம்னா ஆச்சாரிய கடாட்சத்தில் வசதியான ஸ்திதி. இது மட்டும் இல்லை, இம்மைக்கும் இல்லை மறுமைக்கும் உயர்ந்ததான ஸ்திதி கிடைக்கணும் இந்த பாசுரத்தை மாதிரி. அதுக்காக தான் நோற்றுச்சுவர்க்குன்னு வசதியான ஒரு பதத்தை காமிச்சு தரா தாயார். அப்பேற்பட்டதான பாசுரம். நாராயண நாராயண நாராயண.